வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் AS Bharathi. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். துர்காவ் கண்டோனில் துப்பாக்கிச் சூடு, மர்ம நபர் தப்பியோட்டம். சுவிட்சர்லாந்தில் குடியேற்றம் தொடர்பான புதிய விதிகள் அறிமுகம். ஜெனீவாவில் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் புதிய சுரங்கப்பாதை திட்டம். வலைஸ் மாநில பள்ளிகளில் மொபைல் போன்களுக்கு தடை. விண்டத்தூரில் காரில் சிக்கிய 2.5 வயது குழந்தையை மீட்ட போலீசார். தொடர்பென விரிவான செய்திகள்.
சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகின்ற முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் விரும்பும் வாகனம் எந்த பிராண்டில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம் மற்றும் சிறந்த காப்புறுதியோடு உங்கள் விருப்பத்திற்கேற்ப உங்களிடம் கையளிக்கப்படும். உங்கள் பொன்னான நேரத்தை நாம் மிச்சப்படுத்துகிறோம். மேலதிக தொடர்புகளுக்கு அலையுங்கள் 0319307080.
பரம்பரை பரம்பரையாக நகை தொழிலில் அனுபவம் பெற்றவர்களால் நடத்தப்படும் சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம் ஸ்ரீ ஜுவல்லரி. பழைய நகைகளை கொடுத்து புத்தம் புதிய டிசைன்களில் புதிய நகைகளை பெற்றிடவும், நகை திருத்த வேலைகளை உடனுக்குடன் செய்து முடிக்கவும், தாலிக்கொடி முதல் ஜொலிக்கும் தங்க நகைகள் வரை உங்கள் அழகிற்கு மேலும் அழகு சேர்க்க ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள். தொடர்புகளுக்கு 0433668009.
துர்காவ் கண்டோனில் உள்ள ஆர்போன் நகரில் புதன்கிழமை மாலை மர்ம நபர் ஒருவர் 18 வயது இளைஞர் மீது பலமுறை துப்பாக்கியால் சுட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதிர்ஷ்டவசமாக இளைஞர் எந்தவிதமான காயமுமின்றி உயிர் தப்பியுள்ளார். சம்பவம் குறித்து தற்போது துர்காவ் மாநில போலீசார் தீவிர விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். சுட்ட மர்ம நபர் தப்பிச் சென்றுள்ளார். துர்கா போலீசார் தடய விசாரணையில் இந்த சம்பவம் புதன்கிழமை மாலை 5 மணிக்கு முன்னதாக நடந்ததாக தெரிவித்துள்ளனர். வயாபாக் பகுதியில் இருந்த ஒரு பொது நபர் திடீரென பல துப்பாக்கிச் சத்தங்கள் கேட்டதாகவும் ஒருவரை ஏதோ ஒன்று தாக்கியதாகவும் கண்டோனல் அவசர அழைப்பு மையத்தில் புகார் அளித்தார். உடனடியாக சம்பவ இடத்துக்கு விரைந்த துர்காவ் மாநில காவல்துறையினர் அந்த பகுதியை சுற்றி வளைத்து மர்ம நபரை தேடும் தேடுதல் பணிகளை ஆரம்பித்தனர். எனினும் குறித்த நபர் கிடைக்கவில்லை. அவர் தப்பிச் சென்றுள்ளதோடு இதுவரை விசாரணையில் உடனடி முன்னேற்றம் எதுவும் இல்லை எனவும் தெரிவித்துள்ளனர். பொதுமக்களின் வாக்குமூலங்களின் அடிப்படையில் 18 வயதுடைய அந்த இளைஞர் வியாபாக் அருகே உள்ள கீஸ் வெக் என்ற வழியாக நகர மையம் நோக்கி சென்றபோது ஒருவர் தன்னை பின்தொடர்வதை உணர்ந்து கொண்டார் என்றும், எனவே பின்னால் திரும்பி பார்க்க முயற்சி செய்த போது அந்த மர்ம நபர் திடீரென பலமுறை துப்பாக்கியால் சுட்டார் என்றும் தெரிய வருகிறது. எனினும் அவருக்கு தெய்வாதீனமாக உயிர் ஆபத்துகள் எதுவும் ஏற்படவில்லை என்றும் இந்த தாக்குதலுக்கு தனிப்பட்ட வாக்குவாதம் அல்லது பழிவாங்கும் நோக்கம் காரணமாக இருக்கலாம் என்ற சந்தேகம் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சம்பவ இடத்தில் குற்றப்புலனாய்வுத்துறை அதிகாரிகள் துப்பாக்கிச் சுடுகையின் தடயங்களை சேகரித்து பரிசோதனை நடத்தியுள்ளனர். அவர்கள் கண்டுபிடித்த மர்ம குண்டுகளை பார்த்தபோது இது உண்மையான துப்பாக்கி அல்ல என்றும் ஒலி எழுப்பும் துப்பாக்கி அல்லது அதற்கு ஒத்த ஒரு மாதிரியாக இருக்கக்கூடும் எனவும் தெரிவித்துள்ளனர். துர்கா மாநில போலீசார் இந்த சம்பவம் குறித்து தகவல் தரக்கூடிய சாட்சிகள் அல்லது சந்தேக நபர்களை பார்த்தவர்கள் இருக்கிறார்கள் என்ற நம்பிக்கையில் பொதுமக்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளனர். சந்தேக நபரை பார்த்தவர்கள் அல்லது சம்பவம் தொடர்பாக ஏதாவது தகவல் தெரிந்தவர்கள் உடனடியாக ஆர்போன் காவல் நிலையத்தை 058 345 2100 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்து கூட்டாட்சி சபை சமீபத்தில் குடியேற்றத் துறையில் இரண்டு புதிய விதிமுறைகளை அறிவித்துள்ளது. இதன் முக்கிய நோக்கம் EU மற்றும் EFTA நாடுகளான நோர்வே, ஐஸ்லாந்து மற்றும் லிக்டன்ஸ்டீன் போன்ற நாடுகளுக்கு சொந்தமானவர்கள் சுவிட்சர்லாந்தில் தற்காலிக பணியில் உள்ளவர்களுக்கு குடியிருப்பு அனுமதிகள் மற்றும் சமூக நலத்திட்டங்கள் வழங்கப்படுவதை கட்டுப்படுத்துவதாகும். தேர்வு செய்யப்பட்ட பட்டியலில் பெரும்பாலும் ஓராண்டுக்கு குறைவான காலத்துக்கு வேலை பார்க்கும் இவர்கள் தற்சமயம் இடைக்கால அனுமதி வகையான எல் அனுமதியை பெறுவதற்கு பதிலாக தவறுதலாக பி குடியிருப்பு அனுமதியை பெற்றுக்கொள்ளும் சம்பவங்கள் ஏற்பட்டுள்ளன. இதனால் சுவிட்சர்லாந்தின் பேர்ன் மற்றும் ஐரோப்பிய கூட்டமைப்பு பிரசல்ஸ் இடையிலான மக்கள் சுதந்திர ஒப்பந்தம் புதிய விதிகளோடு சரி செய்யப்பட வேண்டிய அவசியம் உள்ளதென்று கூட்டாட்சி சபை தெரிவித்துள்ளது. இதன் மூலம் அனைத்து மாநிலங்களிலும் ஒரே மாதிரியான விதிகள் அமல்படுத்தப்படுவதை உறுதி செய்யும் நோக்கம் கொண்டதாக இது உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சமீபத்திய ஆய்வுகள் பல மாநிலங்களில் நடந்து இந்த விதிகள் எப்படி பின்பற்றப்படுகின்றனவோ அல்லது தவறாக செயல்படுகின்றனவோ என்பதை விரிவாக கண்காணித்துள்ளன. இவற்றின் அடிப்படையில் சுவிட்சர்லாந்து குடியேற்ற கொள்கைகளை மேலும் துல்லியமாகவும் சமமான முறையிலும் முன்னெடுக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த புதிய மாற்றங்கள் சுவிட்சர்லாந்தில் தற்காலிக பணியாளர்களுக்கு வழங்கப்படும் குடியிருப்பு அனுமதிகளை முறையாக கட்டுப்படுத்துவதோடு சமூக நலத்திட்டங்களை தகுந்தவர்களுக்கு மட்டும் வழங்குவதை உறுதி செய்யும் என்று கூறலாம். இதனால் குடியேற்ற முறைகள் இன்னும் நியாயமானதும் நாட்டின் சமூக மற்றும் வேலைவாய்ப்பு சூழலுக்கு உகந்தவையாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஜெனீவா நகரின் முக்கிய சாலைகளில் அடிக்கடி ஏற்படும் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் முயற்சியாக சுவிஸ் மக்கள் கட்சி ஜெனீவா கிளை ஒரு புதிய ஏரியை கடக்கும் சுரங்கப்பாதை திட்டத்துக்காக மக்கள் வாக்கெடுப்பு நடத்துவதற்கு தேவையான கையெழுத்துக்களை வெற்றிகரமாக சேகரித்துள்ளது. இந்த புதிய திட்டத்தின் முக்கிய நோக்கம் மலன்யூ பகுதியில் தொடங்கி ரூட் டெஸ் நெசியான் வரை சுரங்க வடிவத்தில் ஒரு புதிய போக்குவரத்து வழித்தடத்தை அமைப்பதாகும். இது ஜெனீவா நகரத்தில் உள்ள மாண்ட் பிளாங்க் பாலம் வழியாக நடைபெறும் கடுமையான போக்குவரத்தை குறைக்கும் வகையில் வடிவமைக்கப்படுகிறது. இப்போதைய நகர போக்குவரத்து நிலைமை மக்கள் அனைவருக்கும் பெரும் சிரமத்தை ஏற்படுத்தி வருகிறது. குறிப்பாக மாண்ட் பிளாங்க் பாலம் வழியாக செல்லும் போக்குவரத்து வேலை நேரங்களில் மிகவும் சிக்கலாக மாறியுள்ளது. இப்போது மக்கள் இந்த நிலையை தாங்க முடியாமல் சலித்து விட்டனர் என்பதையே இந்த கையெழுத்துகள் காட்டுகின்றன என SVP கட்சி தெரிவித்துள்ளது. SVP Geneva கிளை இப்போது இந்த சுரங்கப்பாதை திட்டம் மீது வாக்கெடுப்பு விரைவில் நடைபெறும் என நம்பிக்கை தெரிவிக்கிறது. வாக்கெடுப்பில் மக்கள் ஆதரவு தெரிவித்தால் அந்த திட்டம் சட்டபூர்வமாகவும் கட்டாயமாகவும் நடைமுறைக்கு வரும். இதற்கிடையே இந்த திட்டம் குறித்து சில சுற்றுச்சூழல் அமைப்புகள் சந்தேகம் வெளியிட்டுள்ள நிலையில் SVP கட்சி தனது நிலையை தெளிவாக கூறியுள்ளது. இந்த திட்டம் சுற்றுச்சூழலை எதிர்த்து விடும் என்று சொல்வது அரசியல் அடிப்படையிலான ஒரு நம்பிக்கையே தவிர வேறொன்றுமில்லை. மக்களின் தினசரி தேவைகள் மற்றும் நகரத்தின் போக்குவரத்து வசதிகள் அடிப்படையில் இந்த திட்டம் அமைய வேண்டும். நாம் வளர்ச்சியை கொண்டு வர வேண்டிய நேரத்தில் சுற்றுச்சூழல் கோட்பாடுகளை மட்டும் வைத்து நகர தணிக்கையை தடை செய்ய முடியாதென SVP கட்சி மேலும் கூறுகிறது. இப்போதைக்கு SVP கட்சி கையெழுத்துகள் வழியாக ஒரு முக்கிய கட்டத்தை கடந்துவிட்டது. இந்த திட்டம் நடைமுறைக்கு வந்தால் ஜெனீவாவின் போக்குவரத்துக்கு இது ஒரு முக்கிய மாற்றத்தை கொண்டு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மாணவர்கள் பள்ளியில் முழுமையாக கற்றலில் கவனம் செலுத்த வேண்டும் என்ற நோக்கில் வலைஸ் மாநில அரசு மிக முக்கியமான முடிவை எடுத்துள்ளது. இனிமேல் அந்த மாநிலத்தில் உள்ள அனைத்து பொது பள்ளிகளிலும் மாணவர்கள் மொபைல் போன்களை பயன்படுத்த முடியாது. இந்த தடை வகுப்புகள் நடக்கும் நேரத்தில் மட்டுமல்ல, இடைவேளைகளிலும் மதிய உணவு நேரத்திலும் கூட எல்லா வகையான மொபைல் சாதனங்களும் நிறுத்தி வைக்கப்பட்டு இருக்க வேண்டும் என அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த முடிவை அறிவித்த வலைஸ் மாநில கல்வித்துறை கவுன்சிலர் கிறிஸ்டோப் டாப்பலே இது பற்றி குறிப்பிடுகையில், இப்போது அதிகமான மாணவர்கள் கற்றல் சிரமம், வாசிப்பு சிக்கல்கள் மற்றும் கவனக்குறைவு போன்ற பிரச்சினைகளுக்கு உள்ளாகிறார்கள். இந்த நிலையை மோசமாக்கும் ஒரு முக்கியமான காரணம் மொபைல் போன்களாகும். குறிப்பாக சமூக ஊடகங்களுடன் அதிக நேரம் செலவிடுவது மாணவர்களிடையே அதிகரித்து வருகிறது. பாடசாலை என்பது ஒரு வாழ்க்கை மையமாக இருக்க வேண்டும். அது அறிவை பெறவும் உதவ வேண்டிய இடம் எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டார். இது ஒரு முழுமையான இலத்திரனியல் சாதன தடையாக அல்ல என்பதையும் டாபலே தெளிவுபடுத்தினார். இந்த முடிவு சுவிட்சர்லாந்தில் கல்வி தரத்தை காக்கும் வகையில் எடுக்கப்பட்ட முக்கியமான நடவடிக்கையாக கருதப்படுகிறது. நவீன தொழில்நுட்பம் கல்வியில் பயன்படுத்தப்பட வேண்டும் என்பதிலும் அதே நேரத்தில் அது மாணவர்களின் மனநலத்தையும் கல்வியை ஒன்றிமைப்படுத்துவதிலும் சமநிலை தேவை என்பதை வலியுறுத்துகிறது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
கமல் ஆயுர்வேத சிகிச்சை நிலையம் கடந்த 12 வருடங்களாக சூரிச், பாசல் மாநிலங்களில் இந்தியாவின் கேரள ஆயுர்வேத முறைப்படி இயற்கை மூலிகை தைலங்கள் மூலம் சிறந்த முறையில் சிகிச்சை வழங்குகிறோம். சிகிச்சைக்கான கட்டணம் உங்கள் மருத்துவ காப்புறுதி ஊடாக செலுத்தும் வசதி உண்டு. மேலதிக விவரங்களுக்கு அழையுங்கள் 076 380 46 74. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்.
சுவிட்சர்லாந்தில் வீட்டு கடன், வங்கி கடன் மற்றும் அனைத்து விதமான காப்புறுதிகள் உட்பட ரியல் எஸ்டேட் மற்றும் தவணை கட்டணத்தில் சோலார் பொருத்தும் சேவையை மேற்கொண்டு வரும் VTS finance நிறுவனத்தினர் தனது சேவையை தாயகத்திலும் காற்பதிக்கின்றனர். இனிமேல் இலங்கையில் சொத்துக்களை வாங்க விரும்புகிறவர்கள் சுவிஸில் இருந்தே வாங்க முடியும். VTS finance சுவிட்சர்லாந்தில் அங்கீகரிக்கப்பட்ட முகவர், உங்கள் நம்பிக்கையின் பங்காளி.
ஆல் ஏரியாவிலையும் ஐயா கில்லிடா.
சுவிட்சர்லாந்தில் தற்போது அதிகரித்துள்ள வெப்பமான காலநிலையில் ஒரு காருக்குள் சிக்கியிருந்த 2.5 வயது சிறுவன் நேற்று பிற்பகலில் போலீசாரின் விரைவு செயலில் கண்ணாடி உடைத்து மீட்கப்பட்ட சம்பவம் பரவலாக பேசப்படுகிறது. இந்த சம்பவம் விண்டர்தூரில் உள்ள ஒரு பார்க்கிங் ஏரியாவில் நடந்துள்ளது. தாயார் தனது சிறுவனை காரில் உட்கார வைத்து பின்பு தற்செயலாக கதவை மூடிவிட்டு வெளியே சென்றதாக கூறப்படுகிறது. அதற்குள் குழந்தை அவசரமாக கதவை லாக் செய்துவிட்டது. தாயார் கதவை திறக்க முடியாமல் பரிதாபத்தில் அதிகாரிகளிடம் உதவி கோர விண்டர்தூர் நகர காவல்துறையினர் உடனடியாக சம்பவ இடத்துக்கு விரைந்துள்ளனர். அதே நேரத்தில் வெளி வெப்பநிலை 30 பாகை செல்சியஸை கடந்த சூழ்நிலையில் காருக்குள் வெப்பம் வேகமாக அதிகரித்து வந்துள்ளது. சிறுவனும் தப்பிக்க முடியாத சூழ்நிலையில் கண்ணாடி வழியாக பார்த்து கொண்டிருந்திருக்கிறார். போலீசார் எந்த விதமான தாமதமும் செய்யாமல் காரின் சாளர கண்ணாடியை உடைத்து சிறுவனை பாதுகாப்பாக மீட்டுள்ளனர். மீட்பு பணிக்கு பிறகு குழந்தையை பரிசோதித்த அதிகாரிகள் குழந்தைக்கு எந்த உடல் பாதிப்பும் இல்லை, அவனை மருத்துவமனையில் தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும் என்ற அவசியமும் இல்லாது பாதுகாப்பாக இருக்கிறான் என தெரிவித்துள்ளனர். இத்தகைய சம்பவங்கள் ஏற்கனவே பல நாடுகளில் தீவிர பாதிப்புகளுடன் முடிவடைந்திருக்கின்றன. அதனால் போலீசார் மற்றும் சுவிஸ் ரோட் சேஃப்டி அமைப்புகள் பெற்றோர்களுக்கு தொடர்ந்து எச்சரிக்கையை விடுத்து வருகின்றன. ஓய்வுக்கு பிறகும் மகிழ்ச்சியுடனும் மன நிம்மதியோடும் வாழும் நாடுகளின் பட்டியலில் சுவிட்சர்லாந்து முன்னணியில் இருப்பதை ஒரு புதிய ஆய்வு உறுதிப்படுத்தியுள்ளது. கடந்த ஜூன் 26 அன்று வெளியான இந்த ஆய்வு முடிவு சுவிஸ் லைஃப் காப்பீட்டு நிறுவனத்துக்காக யூகோவ் நிறுவனம் நடத்திய இந்த ஆய்வில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆய்வில் 65 முதல் 80 வயதுக்குட்பட்ட சுவிஸில் வாழும் முதியவர்களிடம் கேள்விகள் விடுக்கப்பட்டுள்ளன. இதில் பங்கேற்ற 2063 பேர் வழக்கமான ஓய்வு பெற்றவர்கள். இவர்களில் 80% பேர் தங்களின் தற்போதைய வாழ்க்கை தரம் குறித்து மிகவும் திருப்திகரமானது என்று பதிலளித்துள்ளனர். இந்த தகவல் சுவிட்சர்லாந்தில் மூத்த குடிமக்கள் ஓய்வு பெற்ற பிறகும் நல்ல உடல்நிலை, போதிய வருமானம் மற்றும் சமூக உறவுகள் ஆகியவற்றோடு ஒரு புகழ்மிக்க ஓய்வூதிய வாழ்க்கையை அனுபவிக்கிறார்கள் என்பதை வெளிப்படுத்துகிறது. ஆய்வில் முதியவர்கள் தங்களது மகிழ்ச்சிக்கு முக்கிய காரணிகளாக சில அம்சங்களை குறிப்பிட்டுள்ளனர். அவற்றில் ஓய்வு நேர பொழுதுபோக்குகள், புத்தக வாசிப்பு, தோட்ட வேலை, தொலைக்காட்சி, இசை, சினிமா போன்றவையும், சமூக உறவுகளாக குடும்பத்தினர், நண்பர்கள் மற்றும் சமூக குழுக்களோடு தொடர்பையும், உடல் நலம் மற்றும் சுதந்திரத்தில் தனியாக இயங்கும் திறன், சுய நிர்ணய வாழ்வு ஆகியவையும், பயணங்கள் மற்றும் சுற்றுலாவில் மற்ற நாடுகளுக்கு அல்லது நாட்டினுள் பயணித்தலையும், நிதி நிலைமையை பொறுத்தவரை பாதுகாப்பான வருமானம், ஓய்வூதியம், கட்டுப்பாடான செலவுகள் போன்றவையும் குறிப்பிடப்பட்டுள்ளன. தனிமை என்பது ஓய்வு பெற்ற வாழ்க்கையின் ஒரு எதிர்பார்க்கப்படும் பிரச்சினை என்றாலும் சுவிட்சர்லாந்தில் அது பெரிய அளவில் காணப்படவில்லை என இந்த ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. மூத்தவர்கள் பலரும் சமூக உறவுகளில் நன்கு இணையப்பட்டுள்ளதாகவும் தெரிய வருகிறது. அதிகமான மூத்தவர்கள் தங்களது எதிர்காலம் குறித்து பெரிதும் பயப்படவில்லை என்றும் அரசு மற்றும் சமூக அமைப்புகள் தங்களுக்கு தேவையான ஆதரவை வழங்கும் என நம்புகிறார்கள் என்றும் இந்த ஆய்விலே தெரிவித்துள்ளனர். சுவிட்சர்லாந்தின் சுவைஸ் மாவட்டத்தில் உள்ள அல்டன்ட்ராஃப் என்ற இடத்தில் கடந்த வெள்ளிக்கிழமை மதியம் 68 வயதுடைய ஒரு மூதாட்டி சூரிச் ஏரியில் நீந்தச் சென்ற போது திடீரென தண்ணீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் மதியம் 1:30 மணிக்கு முன்பு நடந்துள்ளது. அப்போது ஏரியில் சுற்றுலா வந்த பொதுமக்கள் அந்த நபர் திடீரென நீர்மட்டத்திலிருந்து காணாமல் போனதை கவனித்துள்ளனர். அவரை சிலர் தேடி கண்டுபிடித்து சுமார் 2.5 மீட்டர் ஆழத்திலிருந்து மீட்டு கரையிலே கொண்டு வந்தனர். உடனடியாக மீட்பு முயற்சிகள் தொடங்கப்பட்டன. அதற்காக அவசர மருத்துவ பணியாளர்கள் மற்றும் மீட்பு குழுக்கள் அந்த இடத்துக்கு விரைந்து வந்தனர். இருப்பினும் தீவிர மருத்துவ உதவிகளுக்கு பிறகும் அவர் சம்பவ இடத்திலே உயிரிழந்துள்ளார். இந்த மரணம் எவ்வாறு நிகழ்ந்தது என்பது தற்போது விசாரணையின் கீழ் உள்ளது. இந்த விசாரணையை சுவிஸ் மாநில போலீசாரும் மாநில வழக்கறிஞர் அலுவலரும் இணைந்து நடத்தி வருகின்றனர். மாநில நீதித்துறை மற்றும் கண்டோன் போலீசார் உடனடியாக சம்பவ இடத்துக்கு வருகை தந்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. சுவிஸ் அரசு தற்போது வெளியிட்டுள்ள தகவலின்படி அமெரிக்காவிடம் வாங்கப்படவுள்ள F-35 போர் விமானங்கள் திட்டத்தின் செலவு 1.35 பில்லியன் சுவிஸ் பிராங்குகள் வரை கூட அதிகரிக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இது முதல் கட்டத்தில் திட்டமிடப்பட்டிருந்த அளவை காட்டிலும் மிகவும் அதிகமாகும். ஆரம்பத்தில் இந்த ஒப்பந்தத்தின் மதிப்பு சுமார் 6 பில்லியன் பிராங்குகள் என்று கூறப்பட்டிருந்தது. இந்த தகவல் வெளியாகியவுடன் சுவிஸ் அரசியலில் பெரும் சர்ச்சை ஏற்படுத்தியுள்ளது. சோசியல் ஜனநாயக கட்சி கடும் கண்டனத்தை தெரிவித்துள்ளது. அவர்கள் இந்த ஒப்பந்தம் பொய்கள் மற்றும் தவறான தகவல்களின் அடிப்படையில் நிறைவேற்றப்பட்டதாக குற்றம் சாட்டுகிறார்கள். பசுமை கட்சி இதை ஒரு நிதி சிக்கல் மட்டுமல்ல, ஒரு அபாயகரமான வெளிநாட்டு நம்பிக்கை என்றும் தெரிவிக்கிறது. அமெரிக்கா மீது பாதுகாப்பு துறையில் இப்படி உருவாகுவது சுவிஸின் சுயாதீனத்துக்கு இடராகும் என அவர்கள் கூறுகின்றனர். இதற்கு மாறாக மத்திய கட்சியைச் சார்ந்த செனட் உறுப்பினர் மரியனே பிண்டர்கெல்லர் உலகத்தில் ஏற்பட்டுள்ள பாதுகாப்பு நிலைகள் மிகவும் பரபரப்பாக உள்ளன. அதனால் இந்த விமானங்கள் சுவிஸுக்கு தேவையானவை, விலை உயர்ந்தாலும் நாட்டின் பாதுகாப்பு முக்கியம் என வலியுறுத்தியுள்ளார். பசுமை லிபரல்கள் இந்த பிரச்சினையின் காரணம் விமானங்கள் இல்லை என்றும் ஒப்பந்தம் சரியாக எழுதப்படாததே உண்மையான காரணம் என்றும் கூறுகிறார்கள். அவர்கள் அரசுக்கு அழுத்தம் கொடுத்து விலையை குறைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டிய நேரம் இது என்பதையும் வலியுறுத்துகின்றனர். இந்த விவகாரம் சுவிஸ் மக்களிடையே பல கேள்விகளை எழுப்பியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை 24 மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள swisstamil24.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.